வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் வேலைவாய்ப்பான AIIMS நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு பல்வேறு பதவிக்கு அறிவிச்சிருக்காங்க. இது என்னென்ன பதவி, எவ்வளோ காலி பணியிடங்கள், என்ன சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற முழு விவரங்களையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் புரியாமல் போகலாம். அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி இந்த அறிவிப்பு வெளியேற்றிருக்கு. பல்வேறு விதமான பதவிக்கு முதல்ல இது மத்திய அரசின் வேலைவாய்ப்பு ஜோத்பூரில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டம். நமக்கு தேவை நல்ல சம்பளம், எங்கே இருந்தாலும் நம்ம வந்து வேலைக்கு விண்ணப்பிக்கணும். இந்தியாவுக்குள்ளே மத்திய அரசு வேலைவாய்ப்புக்கு எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். நம்மளும் விண்ணப்பிப்போம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பிஹெச்இஎல், ஹெச்பிபி, நம்மளோட ரயில்வே ஜாப்பு எல்லாத்துலேயும் நார்த் இந்தியன்ஸ் அதிக பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்தியாவில் எங்கே இருந்தாலும் படித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள், விடாதீங்க அப்படிங்கிறதான் என்னோடய நோக்கம். அதனால தான் நான் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவல்களையும் வெளியிடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க விண்ணப்பிங்க. வாங்க பார்ப்போம் வீடியோத்தை. வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot AIIMS Jodhpur dot edu dot in அப்படிங்கிற இணையதளத்தில் நேரடி நியமனத்துக்காக அப்ளிகேஷனுக்கு விண்ணப்பிக்கலாம் ஆன்லைன் மூலியமாக. என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யோகா இன்ஸ்ட்ரக்டர். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும். வயது இருபத்தொரு வயதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். குரூப் பியில் வரீங்க நீங்கள். ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் யோகா சயின்ஸ் படித்தவர்கள், கிராஜுவேட் சாரி Diploma யோகா படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். Five years experience in teaching and training of yoga சம்மந்தமாக இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இரண்டாம் பதவி இரண்டாம் பதவி பார்த்தீங்கன்னா assistant engineer air conditioning and refrigerator. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் கிராஜுவேட் படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. Five years experience in designing and engineering of civil project சம்மந்தமாக ஒர்க் பண்ணவங்களுக்கு வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். அடுத்து ஏஇ சிவில் போஸ்ட்டுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் salary. Graduate in B E civil படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஐந்து வருடம் வந்து அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்களுக்கு முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் பதவிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி பிஇ எலக்ட்ரிக்கல் படித்தவர்கள் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஐந்து வருடம் அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் ஆஃப் சிவில் ப்ராஜெக்டில் வந்து ஒரு கூடவங்களுக்கு முன் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு பணியிடம் வந்து காலி பண்ணுறதுக்கு வயது முப்பத்தைந்துக்குள்ளே இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க.
ஐந்தாம் பதவி பார்த்தீங்கன்னா junior engineer air conditioning refrigerator. இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுவா இருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் இன் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல், அதாவது பிஇ எலக்ட்ரிக்கல் மெக்கானிக் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இரண்டு வருடம் அனுபவம் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. Diploma இன் மெக்கானிக் எலக்ட்ரிக்கல் படித்தவர்கள், மெக்கானிக்கல் படித்தவர்கள் ஐந்து வருடம் அனுபவம் இருக்கிறவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான காலி பணியிடங்கள் நான்கு, முப்பது வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் சிவில் இது பார்த்தீங்கன்னா ஜேஇ சிவிலுக்கு இதில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் சிவில் படித்தவர்கள், Diploma சிவில் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். Diploma படித்தவர்களுக்கு ரெண்டு வருடம் அனுபவம் இருந்தால் போதும். ஸோ இப்போ கிராஜுவேட்டுக்கு ரெண்டு வருடம் அனுபவம் இருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. டிப்ளமோவுக்கு ஃபைவ் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க அனுபவம். ஆறு காலி பணியிடங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா பிஇ எலக்ட்ரிக்கல் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இரண்டு வருடம் அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அல்லது Diploma படித்தவர்கள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தம் படித்தவர்கள் ஐந்து வருடம் அனுபவம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கான சேலரி முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள். P A C S administrator technical officer photography இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிஇ பிடெக் எம்சிஏ ப்ளஸ் ரெண்டு வருடம் வந்து இன் மெடிக்கல் ஐடி சிஸ்டம் பிஎஸ்சிஎஸ்ல வந்து ஒர்க் பண்ண தெரிஞ்ச ஒர்க் பண்ணவங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இருபத்தி வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Maternity and child welfare officer இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இவங்களுக்கான கல்வி தகுதி degree or diploma in general nursing and அது சம்மந்தம் படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஃபார் வந்து டிகிரி ஹோல்டருக்கு two years of diploma holder வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இருபத்தொரு வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கு காலி பணியிடங்கள் ஒன்று. எல எலக்ட்ரோ கார்டியோகிராஃப் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் ஒரு காலி பணியிடங்கள். இருபத்தி வயது முதல் முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கான கல்வி தகுதி டென்த்து ப்ளஸ் டூ முடித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். Diploma course in electro cardiology படித்தவர்கள் வந்து விண்ண விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினோராம் பதவி ஹெல்த் எஜுகேட்டர் இவங்களுக்கான சோசியல் சைக்காலஜிஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுவால இருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லுங்கள். M A M S C degree in psychological வந்து படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இருபத்தொரு வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். பன்னிரெண்டாம் பதவி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரெக்கார்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்களுக்கான சேலரி முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி படித்தவர்கள், சயின்ஸ் சம்மந்தமாக படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வேலை பார்த்தீங்கன்னா ஒன் இயர் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் வந்து ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்க தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி வயது முதல் முப்பத்தைந்து வயதில் நான்கு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுவால இருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தமாக ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தொரு வயது முதல் முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். பதினெட்டு வயதில் வயதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். சாரி, பதினெட்டு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ப்ரைவேட் செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா இதுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டிகிரி படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். Diploma டிஸ் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு டு முப்பது வயதுக்குள்ளே இருக்க விண்ணப்பிக்கலாம். ஐந்து காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. பர்சனல் அசிஸ்டன்ட்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸ்கில் ஸ்டாம்ப் ஸ்டாம்ப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுவால இருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி. பதினெட்டு டு முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். ஏழு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஸ்டோர் ஆஃபீஸர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா டிகிரி படித்தவர்களை விண்ணப்பிக்கிற நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி, பதினெட்டு டு முப்பத்தைந்து வயதுல ஒரு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரெக்கார்டு டெக்னீஷியன்ஸ், இதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறுரூவா நூறுரூவா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி மெடிக்கல் ரெக்கார்ட் சம்மந்தமாக டென்த்து ப்ளஸ் டூ படித்தவர்கள் வந்து Diploma சர்டிஃபிகேட் மெடிக்கல் ரெக்கார்டு வந்து கீப்பிங் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு டு முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். இருபது காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்டெனோகிராஃபர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து படித்தவர்கள் ஸ்கில் டெஸ்ட் நாம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பதினெட்டு டு இருபத்தேழு வயதுக்குள்ளே இருக்கணும். முப்பத்தி நாலு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் டிசபிலிட்டி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. ஜென்ரல் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்கும். ஆன்லைன் மூலியமாக வெப்சைட் ஐடி கொடுத்துருக்காங்க. W W dot AIIMS Jodhpur dot E D U dot in அப்படிங்கிற இணையதளத்தில் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் லாஸ்ட் டேட், அதுக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆயிரரூவா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ உமன் கேண்டிடேட்டுக்கு இரநூறுவா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு three years relaxation, P W ten years relaxation கொடுத்துருக்காங்க. அந்த விவரங்களாம் நீங்கள் பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷன்லேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் ஃபார் இடபிள்யூஎஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரியாரிட்டியில் கிளைம் பண்ணுறவங்க அதை படித்து பார்த்துக்கோங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லியிருக்காங்க. Application for admit card, written எக்ஸாமினேஷனுக்கு தேவைப்படும். டேட்டா பர்த்துக்கான certificate, tenth plus two mark sheet, mark sheet diploma டிகிரிக்கான certificate, D diploma degree certificate, caste certificate, disability certificate, இது இந்த சம்மந்தமான பேன் ஐடி ப்ரூஃபுக்கு எனி ரெலவெண்ட் டாக்குமெண்ட்லாம் என்க்ளோஸ் பண்ணணும். மோட் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் உண்டு சொல்லியிருக்காங்க. வெரிஃபிகேஷன் உண்டு அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. இந்த Notification link வீடியோக்கு கீழேயே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த பதவிக்கு ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விண்ணப்பிங்க. அதர் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கேண்டிடேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ முழுவதும் படித்து பார்த்துட்டு இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாரிஃபிகேஷன் என்கொயரி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்கும். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதையும் பாருங்கள். தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் வேலை இல்லாத நண்பர்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வேலை வாய்ப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.